கட்டுமானம் சார்ந்து எந்த ஒரு வேலையும் இப்போ நீங்கள் பார்க்கலாம். வேலைன்னா ஜாப் கிடையாது, உங்களுக்கானது வீடு கட்டுறது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை இப்போ எடுத்து பண்ணலாம். பொருட்சேர்க்கைக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பானது, ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கும்பராசி நேயர்களுக்கு உறுதியாக வேலை கிடைக்கிறது மாதிரியான ஒரு நல்ல பீரியட் இந்த பீரியட். யாரெல்லாம் நீண்ட நாளாக வேலை இல்லாமல் இருக்கீங்க அல்லது வேலைக்காக முயற்சிச்சுட்டு அப்படியே தடப்பட்டு தடப்பட்டு போயிட்டு இருக்கோ அவர்களுக்கு அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம். அதே போல் தாயாரினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாருக்கு மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்கள் குறிப்பா உடல்நிலையில, தாயாரின் உடல்நிலையில கொஞ்சம் கவனம் சேர்ந்துக்கிட வேண்டியது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு நவக்கிரக குரு பகவானினுடைய வக்கர பெயர்வை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த நவக்கிரக குருவானவர் எப்பொழுதுமே வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாவது நமக்கு தெரியும். அந்த விதத்தில் இது வக்கர பெயர்ச்சின்னு சொல்லுவோங்க. அதாவது பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு தோற்றத்தை கொண்ட ஒரு அமைப்பு. எல்லா வருடமும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்களுக்கு நெருக்கமாக இந்த குருவினுடைய வக்ரம் நீடித்திருக்கும். அந்த வகையிலே இந்த வருடமாகப்பட்டது குரு பகவான் ரிஷபராசியில் வீற்றிருக்கின்றார். அவர் அந்த வீட்டிலேயே வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரம் பெற்று கிட்டத்தட்ட அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகின்றார். ஏறத்தாழ நான்கு மாதங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய வக்ரம் நீடிக்கின்றது. இந்த குரு வக்ரம் எந்த அமைப்பு உடையவர்களுக்கு நல்ல மேன்மையை தரும், எந்த அமைப்பு உடையவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதையெல்லாம் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க இருக்கின்றோம். நம்ம எப்பொழுதுமே பார்க்கின்ற பொழுது நம்ம பொது பலனானாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்தில் கூட எடுத்து வச்சுக்கிட்டு ராசி கட்டத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது நல்லது. ஏன்னா நான் ஒவ்வொரு பலன் சொல்ல சொல்லவும் உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் அப்படின்னு சொல்லி தான் கோச்சாரத்தை சொல்லுவேன். அப்போ உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது உங்களுக்கு கூடுதலான நற்பலன்களை வழங்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த குரு வக்ர பெயர்வு என்ன நிலையில் அமைகின்றது தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். கும்பராசி நேயர்களை, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் இந்த வக்ர குருவின் பெயர்வு அடுத்த நாலு மாதம் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படியே உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. யாருடைய ஜாத அப்படியே உங்கள் ஜாதக கட்டத்தை பாருங்க. இதில் பார்க்கிற நேயர்களில் யாருக்கு குரு வக்ரம் பெற்றிருக்கின்றாரோ அவர்களுக்கு இந்த பதிவு முழுமையாக எடுத்துக்கிடலாம். குரு உங்களுக்கு வக்ரம் ஆகலை, அதாவது நான் சொல்றது உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்ரம் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பதிவு பெரிதாக உங்களுக்கு பொருந்தி வராது. குரு யாருக்கு வக்ரம் பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கே அந்த பதிவு உரித்தானது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அப்படியே ஜாதகத்தில் ஒவ்வொரு பலனையும் நான் இப்போ சொல்ல போகிறேன். நான் சொல்றது எல்லாமே கோச்சாரம் டென் பர்சன்டேஜ் தான். ஆனால் ஒவ்வொரு பலனை சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி உடன் நடந்தால், இந்த ப தசாபுக்தி நடந்தால் அப்படின்னு ஒவ்வொரு பலனுக்கும் சைடில் தசாபுக்தி சொல்லுவாங்க. அந்த தசாபுக்தி உங்களுக்கு நடக்குதுன்னா அது உறுதியாக ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜுக்கு போயிடும்.
அந்த பலன் நீங்கள் உறுதியாக எடுத்துக்கிடணும். தசாபுக்தி நடக்கல, அந்த பலனை நீங்கள் பெருசாக எடுக்கக்கூடாது. பத்து பலன் சொல்கிறேங்க, அதில் நாலு பலனுக்கான தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆகுது, அந்த நாலு மட்டும் உறுதியாக நடக்கும், மற்ற ஆறு பலன்கள் உங்களுக்கு நடக்காது. புரியுதுங்களா? அந்த மாதிரி இந்த புரிதலோடு எடுத்துக்கிட்டு நீங்கள் இப்போ உள்ள பார்க்கறது நல்லது. முதல் அமைப்பாக அன்பு நண்பர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் கல்வியில் ஏற்றம். என்ன ஜென்மத்தில் சனி ரெண்டுல ராகு இப்படி ஒரு பக்கம் அடி பின்னிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த காலகட்டம் கல்வியில பரவாயில்லை என்கின்ற அளவுக்கு குழந்தைகளுக்கு ஏற்றத்தை தருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைகிறது. ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடம் அல்லது நான்காம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு போகுது, அதாவது ஒன்பதுலையோ நாலுலையோ சுப கிரகங்கள் அமர்ந்து தசாபுக்தி போகுதுன்னா உறுதியாக கல்வியில ஏற்றம் உண்டு. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இரண்டாவதாக இந்த காலகட்டம் ஒரு வீடு கட்டுறது, இல்லை ஒரு சொத்து வாங்குறது, இல்லை ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருந்து பாதியில் விட்டு போயிருந்த வீட்டை திரும்ப எடுத்து பண்ணுறது, இந்த மாதிரி டிங்கரிங் பட்டி பார்க்குற வேலை இதெல்லாம் பண்ணுறது, இந்த மாதிரியான கட்டுமானம் சார்ந்து எந்த ஒரு வேலையும் இப்போ நீங்கள் பார்க்கலாம். வேலைன்னா ஜாப் கிடையாது, உங்களுக்கானது வீடு கட்டுறது, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை இப்போ எடுத்து பண்ணலாம். பொருட்சேர்க்கைக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பானது, ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்குறது, இதற்கும் இந்த காலகட்டம் சிறப்பு. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு நாலாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் இப்போ ஓடுதோ அவர்களுக்கு உறுதியாக இந்த அமைப்புகள் நடக்கும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் யாராவது சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட அமைப்புகளுக்காக முயற்சிச்சு கொண்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது. உங்களுடைய நீண்ட நாள் முயற்சிகள், அந்த வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வரும். அப்படியே பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, தசாபுக்திக்கு வந்துருவோம். தசாபுக்தி அடிப்படையில் யாருக்கு எட்டாம் இடம் அல்லது பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் தசாபுக்தி போய்கிட்டு இருக்கோ அவர்களுக்கு உறுதியாக அந்த வெளியிட மாற்றங்கள் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? உறுதியாக அமையும். அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் யாருக்குங்க இது இன்னுமே நல்ல மேன்மையான அமைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா சுப விரயங்கள் நண்பர்களே. குடும்பத்துல நல்ல சுப நிகழ்வுகளை தருவதற்கான சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இது அமைகின்றது. நிறைய செலவு நடக்கும் கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய செலவு நடக்கும். ஆனால் அது அதிகபட்ச சுப விரயங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். யாருக்கு பத்து கும்பராசிக்காரனா பத்து பேருக்கும் சுப விரயம் ஆகாது. யாருடைய ஜாதகப்படி தற்பொழுது பனிரெண்டாம் இடத்திலோ அல்லது ரெண்டாம் இடத்திலோ சுப கிரகங்கள் அமர்ந்தோ அல்லது சுப கிரகங்கள் தொடர்புபட்டோ தசை நடக்குதோ அவர்களுக்கு உறுதியாக அது சுப விரயமாக அமையும். மற்றவர்களுக்கு அது அவங்கவுங்க ஜாதக தசாபுக்தியை பொறுத்து சுப விரயமாகவும் இருக்கலாம், அசுப விரயமாகவும் இருக்கலாம். ஆனால் ரெண்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி சுப கிரகங்கள் சம்மந்தப்பட்டு இப்போ நடக்குதுன்னா உறுதியாக அது சுப விரயத்தை கும்பராசி நேயர்களுக்கு வழங்கும். சுப விரயம்னா என்னங்க? வீடு கட்டுறதுக்கு செலவு பண்றது, கல்யாணத்துக்கு செலவு பண்றது, ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிக்காக செலவு பண்றது, அப்படி அந்த மாதிரியான சுப விரயங்களை ஏற்படுத்தும் ஆகச்சிறந்த காலம் இது. இது ஒரு அமைப்பு. அதே போல் இந்த வித்தை பயிலுவதற்கு, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடம், மாந்திரீகம், இல்லை ஆன்மீகம், சாஸ்திரம், அந்த இயல்பான கல்வியை தாண்டி அந்த பாரம்பரிய கல்விகளை கற்பதற்கு, மருத்துவம், இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் கற்பதற்கு எக்ஸ்ட்ரா நாலேஜை டெவலப் பண்ணுற மாதிரியான அவரவர் துறை, அது எத்துறையாயினும் அந்த டெவலப் நாலேஜ் பண்ணுற மாதிரியான அந்த விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு the best period அப்படின்னு சொன்னால் இந்த நாலு மாதம். அது யாருக்கு? உங்கள் ஜாதக அமைப்பின்படி யாருக்கு எட்டாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல தசாபுக்தி போய்கிட்டு இருக்கோ அவங்க தாராளமாக கற்றுக்கிடலாம், நல்ல ஏற்றத்தை அது பெற்றுக் கொடுக்கும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கும்பராசினியர்களுக்கு உறுதியாக வேலை கிடைக்கிறது மாதிரியான ஒரு நல்ல பீரியட் இந்த பீரியட். யாரெல்லாம் நீண்ட நாளாக வேலை இல்லாமல் இருக்கீங்க அல்லது வேலைக்காக முயற்சிச்சுட்டு அப்படியே தடப்பட்டு தடப்பட்டு போய்கிட்டு இருக்கோ அவர்களுக்கு அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது மாதிரியான ஒரு அற்புதம் மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்திலே இக்காலகட்டம் ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம் அப்படிங்கிறத அமைப்பு. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. எங்க நாங்கள் நூறு பேர் இருக்கோம், நூறு கும்பராசிக்காரங்களுக்கு வேலை கிடைச்சிருமோனா அப்படி கிடையாது. இப்போ தசாபுக்தி சொல்றேன், நூறு பேரும் ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு கோச்சாரம் சொல்லுது. அந்த டென் பர்சன்டேஜ் ட்ரை பண்ணுறது தான் சொல்லும், நைன்டி பர்சன்டேஜ் தான் சக்ஸஸை சொல்லும். புரியுதுங்களா? தசாபுக்தி. அப்போ அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு ஆறாம் இடம் யாருக்கு பத்தாம் இடம் சம்மந்தப்பட்டு தசை நடக்கின்றதோ இந்த முயற்சி பத்து சதமானம் அது தொண்ணூறு சதமானம் சேர்ந்து வேலை கிடைச்சிரும். இப்போ பத்து பேருக்கு தான் நடக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த பத்து பேருக்கு தான் வேலை கிடைக்கும். நடக்காத மீதி தொண்ணூறு பேருக்கு வேலை கிடைக்காது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அந்த விதத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலம் இக்காலம். ஜென்ம சனியினால தொழிலில் மிக கடுமையான நெருக்கடி இருந்தவங்களுக்கு இந்த நாலு மாதம் ஓரளவுக்கு தொழிலில் பரவாயில்லைங்கிற ஒரு ஓட்டம் இருக்கும், ஓரளவுக்கு பொருளாதார ஏற்றம் இருக்கும். அப்போ அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு பத்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் தசாபுக்தி போய்கிட்டு இருக்கோ ஓரளவுக்கு தொழிலில் அதுக்கு ரொம்ப சூப்பர்னு சொல்லிட முடியாது ஜென்ம சனி இருக்கும்போது, சரிங்களா? இயல்பை விட பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும். பத்து கஸ்டமர் வந்துகிட்டு இருந்த இடத்துல இப்போ ஒரு பதினஞ்சு கஸ்டமர் வருவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் ஒரு ஏற்றம் கிடைக்கும், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். இது ஒரு புறம். அதே போல் இந்த காலகட்டம் வேறு எதற்கு மிக சிறப்பான காலகட்டமாக அமைகின்றது அப்படின்னா ஹெல்த்தில் ஓரளவு இம்ப்ரூவ்மெண்ட், சின்ன சின்ன செலவுகள் ஆகும், மருத்துவ செலவானாலும் ஹெல்த்தில் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்தது ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியமானது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை பெறுகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். இப்போ செலவுகள்னு சொல்லிட்டோம், சுப செலவுகள்னு ஒரு புறம் சொல்லிட்டோம், ஹெல்த்தில் ஏற்றம்னு சொல்லிட்டோம். இது எல்லாமே ஒரு மேன்மை. உங்கள் ஜாதகப்படி யாருக்கு ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதோ அவங்களுக்கு பொருளாதாரத்துலையும் சரி ஹெல்த்லையும் சரி ஏற்றம் நல்லாவே இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா?
இதெல்லாம் ஒரு புறம் நன்றாக இருக்கின்ற அமைப்புகளில் நம்ம கூடவே ஜென்மத்தில் சனி இருக்கிறத மனசில் வச்சுக்கிடணும். இன்னும் கொஞ்ச நாளில், இன்னும் ஒரு ஏழு மாதத்தில் அவர் விலகப் போகிறார் அப்படிங்கிறது ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட இந்த நான்கு மாதம் ஜென்ம சனியெல்லாம் தாண்டி இப்போ நம்ம சொன்ன இடங்கள்ல கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் நற்பலன்கள் மேலோங்கி இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் தாயாரினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாருக்கு மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்கள் குறிப்பா உடல்நிலையில, தாயாரின் உடல்நிலையில கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். அதே போல உங்க வீட்டுல ஒரு கும்பராசிக்கார குழந்தை இருக்காங்கன்னா தகப்பனாருக்கு சின்ன சின்னதான இறக்கம், டவுன்ஃபால் இருக்கும். யாருக்கு ஜாதகப்படி அந்த குழந்தைக்கு நடக்கணும், அந்த குழந்தைக்கு நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அது தகப்பனாருக்கும் கொஞ்சம் இரக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கவனம் வச்சுக்கிடணும். சரிங்களா? அதனால குழந்தைக்கு இருக்கிறதுனால இல்லை, உங்க ஜாதகமும் அப்படிதான் மேட்ச் ஆகும். சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இந்த காலகட்டத்தில் தட்சிணாமூர்த்தி இறைவன் வழிபாடு செய்கிறது மிக மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அன்னதானம் செய்கிறது அதை விட நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.